வணக்கம். இன்னொரு காணொலியை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. ஸோ இந்த காணொலியில் நாங்கள் வந்து டெரட்டோஜன்ஸ் இல்லைன்னா டெரட்டோஜெனிசிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டெரட்டோஜன்ஸ்னால் என்னென்னு சொன்னால், ஒரு ப்ரெக்னன்சியின் போது வளர்கிற குழந்தைகளுக்கு வந்து பாதகமான மருந்துகள் இல்லைன்னா ரசாயன பொருட்களை வந்து நம்ம டெரட்டோஜன்ஸ் இல்லைன்னா டெரட்டோஜெனிசிட்டின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஆங்கில வார்த்தையை, இந்த மெடிக்கல் டேர்மை வந்து நான் அழுத்தமாக வந்து சொல்கிறதுக்கு காரணம் வந்து, இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு உங்களுக்கு மேலும் உங்களுக்கு தகவல்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கூகுளில் போய் இதை வந்து சர்ச் பண்ணலாம். அதுக்காக தான் வந்து இந்த ஆங்கில வார்த்தைகளை வந்து நான் எப்பயுமே வந்து உங்களுக்கு அழுத்தமாக வந்து சொல்கிறது காரணம். ஸோ இந்த டெரட்டோஜெனிசிட்டி பற்றி பார்க்கலாம். என்னென்னு சொன்னால், ஒரு குழந்தை வந்து ப்ரெக்னெண்ட்டாக அம்மாவோட வயிற்றில் வந்து வளரும் பொழுது அந்த குழந்தையை சுற்றி ஒரு பாதுகாப்பான ஒரு ஒரு ஃபில்டர் பேப்பர் மாதிரி ஒரு அமைப்பு வந்து காணப்படும். அதை வந்து ப்ளசண்ட்டான்னு சொல்லுவாங்க. இந்த ப்ளசண்ட்டா வந்து ஒரு ஃபில்டர் பேப்பர் மாதிரி. ஸோ எதை வந்து உள்ளே விடணும், எதை வெளியே விடணும், எதை உள்ளே விடக்கூடாது என்பதில் வந்து அது வந்து குழந்தைகளை வந்து பாதுகாக்கும். ஸோ என்னென்ன பொருட்கள், என்னென்ன ரசாயன பொருட்களோ இல்லைன்னா அம்மாவோட உடம்புல காணப்படுற பொருட்களோ எதுவாக இருந்தாலும் இந்த ப்ளசண்ட்டா பெரியரை வந்து தாண்டிடுச்சுன்னு சொன்னால் அது வந்து குழந்தையை வந்து சென்றடையும். ஸோ இது போல தான் வந்து சில மருந்துகளும் வந்து, சில மருந்துகள்னு சொல்ல முடியாது, நிறைய மருந்துகள் வந்து ப்ளசண்டா பெரியரை வந்து தாண்டி வந்து குழந்தைகளை சென்றடையும். ஆனால் சில மருந்துகள் மட்டுமே அது குழந்தைகளை பாதிக்கும். எல்லா மருந்துகளும் குழந்தைகளை பாதிக்காது. சில மருந்துகள் வந்து குழந்தைகளோட வளர்ச்சியை பாதிக்கும். குழந்தைகளை வந்து சில வேளை வந்து அபார்ஷன் ஆகிறதுக்கு கூட காரணமாக அமையும். ஸோ இந்த மாதிரியான மருந்துகளை தான் வந்து நாம் வந்து டெரட்டோஜெனிசிட்டின்னு சொல்லி சொல்லுவோம். டெரட்டோஜெனிசிட்டி, இந்த செயல்முறைக்கு வந்து டெரட்டோஜெனிசிட்டின்னு பேர். இந்த மாதிரி பண்ணுற ரசாயன பொருட்களை வந்து நம்ம டெரட்டோஜன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மருந்துகளை வந்து டெரட்டோஜெனிக் ட்ரக்குன்னு சொல்லுவோம். 1950களில் 60களில் பார்த்தீங்கன்னா தெலிடோமைட்னு ஒரு ட்ரக் இருந்துச்சு, அது ஒரு Medicine இருந்துச்சு. ஸோ இந்த தெலிடோமைட் ட்ரக் வந்து எதுக்கு எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலங்களில், கர்ப்ப காலங்களில் ஆரம்ப காலங்களில் வந்து மார்னிங் சிக்னஸ்னு ஒரு விஷயம் இருக்குது. அதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 மாதங்களாக அதிகமாக வந்து Pregnancy நேரம் வாமிட்டிங், தலை சுற்றல், அந்த மாதிரி வந்து நிறைய சிம்டம்ஸ் வந்து காலையில் காணப்படும். ஸோ அதனால் வந்து மார்னிங் சிக்னஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மார்னிங் சிக்னஸை வந்து தடுப்பதுக்கான ஒரு நல்ல மருந்தாக வந்து தெலடோமைட் காணப்பட்டது. அதனால் 1950-60களில் ஜெர்மனியில் வந்து இது பரவலாக வந்து பயன்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்கள் வந்து கடந்த பிறகு வந்து குழந்தைகள் வந்து வித்தியாசமாக வந்து பிறக்க ஆரம்பித்தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைகள் வந்து கை காலில் வந்து நீளமான எலும்புகள் வந்து முற்றுமாக வளர்ச்சி இல்லாமல் கையும் காலும் வந்து நேராக வந்து ஷோல்டரில் இணைச்ச மாதிரியும், கை கால்கள் வந்து ஹிப்பில் இணைச்ச மாதிரியும் ஒரு ஃபிஷ் போன்ற தோட்டத்தில் வந்து குழந்தைகள் வந்து பிறக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இது வந்து ஃபேக்கோமேலியான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃபேக்கோமேலியாவுக்கு எது காரணம்னு சொல்லி அவங்க வந்து ரிசர்ச் பண்ணும்போது இந்த தெலிடோமைட் என்னென்ன அம்மாமார்கள் வந்து அந்த மார்னிங் சிக்னஸ்க்காக அந்த தெலிடோமைட் மாத்திரைகள் எடுத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த குழந்தைகள் வந்து இப்படி பிறந்தன. இதில் வந்து அந்த காலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இது காணப்பட்டது. ஒரு 40-50 வீதமானவர்கள் தான் அதுக்கு பிறகு உயிர் தப்பினார்கள். நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த தெலடோமைடை வந்து மார்க்கெட்லேருந்து தூக்கிட்டாங்க. இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தெலடோமைடை வந்து மீண்டும் வந்து மார்க்கெட்டில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எதுக்குன்னு சொன்னால் மார்னிங் சிக்னஸுக்கு கிடையாது, கேன்சருக்கு. மல்டிபிள் மைலோமான ஒரு கேன்சர் காணப்படுது. ஸோ அந்த கேன்சரை வந்து ட்ரீட் பண்ணுறதுக்காக இந்த தெலடோமைடை வந்து மறுபடியும் மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதில் மிகப்பெரிய ஒரு வார்னிங் வந்து ப்ரெக்னன்சியில் வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ நிறைய ஒரு லட்சக்கணக்கான Drugs இருக்குது. ஒரு டாக்டரால் கூட வந்து கற்பனை பண்ண, ஒரு டாக்டரால் கூட வந்து நினைவு வச்சிருக்கக்கூடிய முடியாத அளவுக்கு Drugs வந்து இந்த உலகத்தில் காணப்படுது. அவ்வளவு ஆயிரக்கணக்கான Drugs காணப்படுது. ஸோ இதில் எது வந்து உங்களோட குழந்தைகளுக்கு வந்து ஆபத்தானது, எது உங்கள் குழந்தைக்கு ஆபத்தற்றதுன்னு சொல்லி ஒரு சாதாரண மனிதர்களால் வந்து முடிவு பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிற நேரம் ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக, ஒரு பிளட் ப்ரெஷருக்காக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சுகருக்காக இருக்கலாம், தைராய்டாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் மருந்துகளை வந்து எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து Pregnancy நேரம் உங்கள் டாக்டரை வந்து, அதாவது வந்து கைனகாலஜிஸ்ட்டை போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் போய்க்கலே நான் இந்த இந்த மருந்துகளை எடுக்கிறேன், இது வந்து நான் கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு எந்தெந்த மருந்துகளை எடுக்கணும், எந்தெந்த மருந்துகளை எடுக்கக்கூடாதுன்ற ஒரு புரிதலை வந்து நீங்கள் பெறணும். சில தவிர்க்க முடியாத காரணங்கள்லாம் காணப்படும். ஸோ அந்த மாதிரி காரணங்கள்லாம் அந்த Drugs எல்லாம் எடுத்து தான் ஆகணும். ஸோ இது வந்து யார் முடிவு பண்ணுவாங்கன்னா உங்களோட கைனகாலஜிஸ்ட் தான் முடிவு பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் குழந்தைகளுக்கு ட்ரை பண்ண முன்னாடியே வந்து அவங்கள்ட்ட போயிட்டு ஆலோசனை பெறுறது நல்லது. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் எவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் வந்து கைனகாலஜிஸ்ட்டை போய் இந்த இந்த Drugs எல்லாம் நான் வந்து இந்த நோய்களுக்கு எடுக்கிறேன், இதெல்லாம் வந்து நான் தொடரலாமா, இதெல்லாம் குழந்தைகளுக்கு எந்த ஆபத்து வராதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க அதுக்கேற்ற மாதிரி குழந்தைகளுக்கு ஏற்ப மாதிரி Drugs எல்லாம் மாற்றி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பற்றி கவலையே பட தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட் போயிட்டு உங்களுக்கு கைனகாலஜிஸ்ட்டு உங்களோட இந்த ஒப்பீனியனை சொன்னீங்கன்னு சொன்னால் அவங்க அதுக்கேற்ற மாதிரி அவங்க செஞ்சுப்பாங்க. ஸோ நீங்களாம் முடிவெடுத்துடக்கூடாது. நீங்களாம் முடிவெடுத்து சில பேர் வந்து குழந்தைங்களுக்கு கூடாதுன்னு சொல்லி ட்ரக்ஸை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுவுமே கூடாது. நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனோடனே ட்ரக்ஸை வந்து ஸ்டாப் பண்ணவும் கூடாது. நீங்கள் வந்து போட்டுட்ருக்க ட்ரக்கை வந்து ஆலோசனை இல்லாமல் போடவும் கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் காணப்படுது. ஸோ நீங்கள் எப்பயுமே வந்து ப்ரெக்னென்ட் ஆனோன்னு உடனே ஒரு கைனகாலஜிஸ்ட்டை போய் அவங்களோட ஆலோசனைகளை படி அதுக்கு அப்புறமா வந்து அதை பின்பற்றுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.